கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலேயும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் கூட நமது சிந்தனைக்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். உன்னத பாட்டின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 6வது வசனம். நான் கருப்பாக இருக்கிறேன் என்று பாராதேயுங்கள், வெயில் என் மேற்பட்டது, என் தாயின் பிள்ளைகள் என்மேல் கோபமாயிருந்து என்னை திராட்சை தோட்டங்களுக்கு காவல்காரியாக வைத்தார்கள். நான் கருப்பாக இருக்கிறேன் என்று பாராதேயுங்கள், வெயில் என் மேற்பட்டது, என் தாயின் பிள்ளைகள் என்மேல் கோபமாயிருந்து என்னை திராட்சை தோட்டங்களுக்கு காவற்காரியாக வைத்தார்கள். வெயில் என் மேற்பட்டது. சூலமித்தியாள் இங்கே சொல்லும்போது வெயில் என் மேல் பட்டது, வெயில் பட்டதுனால நான் கருத்து போயிருக்கிறேன். ஆனால் அதுக்கு முந்தின வசனத்தின் கடைசி பாகத்தில் பார்த்தீங்கன்னா, நான் கருப்பாக இருந்தாலும் அழகாக இருக்கிறேன் என்று சொல்லுவாள். ஆமீன். கிறிஸ்துவின் மணவாட்டியை கர்த்தர் உருவாக்குகிற விதம் சற்று வித்தியாசமானது, வித்தியாசமானது. ஆமீன். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் மீட்கப்பட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் அந்த நித்திய மகிமையிலே பரலோக ராஜ்யத்திலே கொண்டு சேர்க்கிறது என் தேவாதி தேவன் நியமித்த ஒரு பெரிய ஸ்லாக்கியம். இந்த உலகத்திலே நாம் உருவாக்கப்பட்டு, ஆமென், அந்த பரம அழைப்புக்கு நேராக நாம் வழிநடத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த நாட்களிலே ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து அபிஷேகம் பெற்று உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாதபடிக்கு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மணவாட்டியை சேர்த்து கொள்ள மணவாளனாகிய கிறிஸ்து மிக சீக்கிரத்தில், அதி சீக்கிரத்தில் வரப்போகிறார். ஆமேன். அந்த மணவாட்டிக்கு இந்த உலகத்தில் வெயில் தான் அனுபவம். ஆமேன். அல்லேலூயா. வெயில் என்மேல் பட்டது, நான் கருப்பாக இருக்கிறேன். ஆனால் ஒன்று, நான் கருப்பாக இருந்தாலும் அழகாக இருக்கிறேன். இந்த உலகத்தில் உள்ள உபத்திரவங்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்போது நான் கருத்து போகிறது உண்மைதான். ஆமேன். அல்லேலூயா. ஆனாலும் நான் அழகாக இருக்கிறேன். ஒரு பொன் புடமிடப்படும் போது தான் அதனுடைய மகிமை அதிகரிக்கிறது. அது மாதிரி ஒரு தேவ பிள்ளை உபத்திரவப்பட உபத்திரவப்பட உன்னுடைய மேன்மை அதிகரிக்கும், மகிமை அதிகரிக்கும். ஆமேன். ஹல்லேலூயா. ஒரு தேவ பிள்ளையை கர்த்தர் உருவாக்குகிற விதமே உபத்திரவத்தின் குகையிலே தான் கர்த்தர் உருவாக்குவார். அக்கினி போன்ற பரிசோதனைக்கு உள்ளாக கடத்தி கர்த்தர் உருவாக்கி வெளியே கொண்டு வந்து ஒரு உத்தம மணவாட்டியாக, ஒரு பரிசுத்தமுள்ள மணவாட்டியாக கர்த்தர் மாற்றுவார். ஆமேன். அதை தான் இங்கே நாம் பார்க்கும்போது சாலமோனை மணவாளனாகவும் சூலமித்தியாளை ஒரு மணவாட்டி சபைக்கு ஒப்புமையாகவும் இங்கே நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆமேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது அநேகர் நினைத்து கொண்டிருப்பது அது ஒரு சொகுசான ரொம்ப ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை. ஏன்னா இன்றைக்கு ஆவிக்குரிய கிறிஸ்தவ வட்டாரத்திலே ஆடம்பரமான வாழ்க்கை தலை தூக்க தொடங்கிவிட்டது. அதை பார்க்கும்போது எல்லாரும் நினைக்கிறாங்க ரொம்ப ஜாலியான ஒரு அனுபவம், ரொம்ப மேன்மையான, ரொம்ப உலகத்திலே ரொம்ப ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு அனுபவம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையான கிறிஸ்தவர்களுக்கு தெரியும், ஆமீன், கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது பட்டு மெத்தை அல்ல, அது பஞ்சு மெத்தை அல்ல, அது முட்களுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படிப்பட்டதான ஒரு வாழ்க்கை. ஆமீன். குமாரத்திக்குள்ளே கர்த்தருக்கு பிரியமான ஒரு மணவாட்டி முட்களுக்குள்ளே இருக்கிற ஒரு அனுபவத்தை தான் இங்கே நாம் பார்க்க முடியும். அப்போது இங்கே சூலமித்தியாள் சொல்லுகிறாள், நான் கருப்பாயிருக்கிறேன் என்று பாராதுங்கள். ஏன் கருப்பாயிருக்கிறேன் தெரியுமா? வெயில் பட்டது, பயங்கரமான உபத்திரவங்கள், வாழ்க்கையிலே எங்கே பார்த்தாலும் நாலா பக்கம் உபத்திரவம். ஏன் இந்த உபத்திரவம் கர்த்தாவே, ஏன் எனக்கு இந்த உபத்திரவம், என்னுடைய வாழ்க்கையிலே ஏன் இதை அனுமதித்தீர் என்று அநேகர் புலம்பிக் கொண்டிருக்கிறதான நாட்கள். ஆமேன். அநேக தேவ பிள்ளைகள், ஏன் எனக்கு மட்டும் இந்த பிரச்சனை, ஏன் எனக்கு, ஒய் சஃபரிங் மீ, ஏன் எனக்கு என்று கேட்டுக்கொண்டு இருக்கும்போது ஆவியானவர் சொல்லுகிறதான ஒரு வார்த்தை, ஒரு மணவாட்டிக்கு உபத்திரவம் தான். ஆமேன், ஹல்லேலூயா. மணவாட்டி உருவாக்கப்படுவதே உபத்திரவத்தின் குகையில் தான் அவள் உருவாக்கப்படுவாள். ஆமேன். அந்த உபத்திரவத்தில் அவள் நிலை நிற்கும் போது ஒரு மேன்மை அவளுக்காக காத்திருக்கிறது. மணவாளன் ஒரு நாள் வருவார். ஆமேன். மணவாட்டிக்காக உருவாக்கப்பட்ட ஒரு மணவாட்டி, ஆமேன், புடமிடப்பட்ட ஒரு மணவாட்டியை சேர்த்து கொள்ளத்தான் மணவாளனாகிய கிறிஸ்து வருகிறார். ஆமேன், ஹல்லேலூயா. ஆகவே தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களில் இருக்கிறதான போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள், நெருக்கங்கள், இதை பார்த்து உண்மையான ஒரு கிறிஸ்தவ ஆவிக்குரிய தேவ பிள்ளை பயப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. இது நமக்கு அனுமதிக்கப்பட்ட பாதை மாத்திரமே. ஆமேன், ஹல்லேலூயா. அதாவது இந்த உலகத்தில் மணவாட்டிக்கு நெருக்கம் உண்டு. ஆமேன், ஹல்லேலூயா. அவள் எல்லாராலும் வெறுக்கப்படுவாள். இங்கே சூலமித்தியாள் சொல்லும்போது சொல்லுவாள், என் தாயின் சகோதரிகள். ஆமேன், ஹல்லேலூயா. தாயின் சகோதரிகள் அவளை என்ன செய்தாங்களா? அவள் மேல் கோபமாக இருந்தார்களாம். இல்லை, உற்றார் பெற்றார் உடன் பிறந்தோர், ஒருவேளை சொந்த பந்தங்கள் எல்லாருமே எதிராக இருக்கலாம், எதிராக இருக்கலாம். எல்லாரும் இவளை திராட்சை தோட்டத்துக்கு காவலாளியாக வைத்தார்கள். சாதாரண ஒரு வேலை. ஹல்லேலூயா. எல்லாரும் விரும்பாத, எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட ஒரு வேலை, ஒரு தோட்டத்துக்கு காவலாளியாக அவளை வைத்தார்கள். அதனால் பகலில் வெயில், ராத்திரி குளிர், எல்லாவற்றிலும் அவள் கடினமான உழைப்பு, அவளுடைய வாழ்க்கையே பயங்கரமான ஒரு உழைப்பின் மத்தியிலே தான் அவள் உருவாக்கப்படுகிறாள். ஏன்னா பகலில் வெயில படணும், ராத்திரி ஆனால் பனியில் நனையணும். ஒரு அன்பான தெய்வ பிள்ளைகளே, மணவாட்டிக்கு பகலிலே வெயில், ஆமேன், ஹல்லேலூயா, சுட்டெரிக்கும் வெயில் போன்ற சோதனைகள் வந்தால் கூட பரலோக ராஜ்யத்தின் மேன்மையை நீங்கள் நினைக்கும் போது இந்த காலத்து பாடுகள் நமக்கு அது சாரமில்லை. ஆமென், ஹல்லேலூயா. இந்த பாடுகள் நமக்கு சாரமில்லை. ஏன்னா நம்ம எதிர்நோக்கி காத்திருக்கிறது ஒரு பெரிய மகிமைக்காக. ஓட்டப்பந்தயத்தில் ஓடுகிறவன் ஓடுவான், 400 மீட்டர் 500 மீட்டர் ஓட்டம் ஓடுகிறவன் ஓடுவான் பாருங்களேன். அவன் தன்னை இடை கட்டி கொண்டு இச்சை அடக்கத்தோட பொறுமையோடு ஓடுவான். அவனுடைய லக்கு அந்த பந்தய பொருளை எப்படியாவது பெற்றுக்கொள்ள வேண்டும். வேர்த்து விறுவிறுத்து தான் ஓடுவான். வெயில் அவன் மேல் படும், ரொம்ப சூடாக தான் இருக்கும். வழியில் தண்ணி குடிக்க முடியாது, ரெஸ்ட் எடுக்க முடியாது. ரெஸ்ட் எடுத்தால் இன்னொருத்தன் முந்தி கொள்ளுவான். ஆமென், ஹல்லேலூயா. வெயிலுக்கு ஒதுங்கி நின்னா அவனால் பந்தய பொருளை பெற்றுக்கொள்ள முடியாது. பாரங்களை, போராட்டங்களை, பிரச்சனைகளை கண்டு ஒதுங்கி நிற்கிறீங்கன்னா பந்தய பொருளை பெற்றுக்கொள்ள முடியாது. பந்தய பொருளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் வெயில் பட வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. சொகுசான வாழ்க்கை அல்ல. தெய்வ பிள்ளைகளை அனுமதிக்கப்பட்ட பாதைகள் எத்தனை கடினமாக இருந்தாலும் அதிலே பயணிக்க தெய்வ பிள்ளைகள் பழக வேண்டும். அதற்கு நமக்கு எடுத்துக்காட்டு இயேசு மாத்திரமே. ஆமென். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 53வது அதிகாரம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 53:2-3 பார்த்தீங்கன்னா இயேசுவை பற்றி அங்கு சொல்லப்பட்டிருக்கும். அவருக்கு அழகுமில்லை, சௌந்தரியமும் இல்லை. அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. அடுத்த வசனம், அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாயிருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமற் போனோம். ஆமென், ஹல்லேலூயா. இங்கே நமக்கு எக்ஸாம்பிள் இயேசு மாத்திரமே. ஆமென். அவர் இல்லாமல் யாரையுமே நம்ம ரோல் மாடலாக இந்த உலகத்தில் எடுத்துக்கொள்ள யாருமே அந்த அளவு பெர்ஃபெக்டாக யாரையுமே நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. தேவ பிள்ளைகளே, நமக்கு ரோல் மாடல் இயேசு மாத்திரமே. அவர் ஒரு மணவாளன், மணவாளனாகிய கிறிஸ்து அவருக்கு அழகில்லை. நமக்காக அவர் எல்லாவற்றையும் இழந்தார் கல்வாரி சிலுவையில். அவருக்கு சௌந்தரியம் இல்லை. அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் இல்லை. ஆமென், அல்லேலூயா. நம்ம பார்த்தோன்னா கல்வாரி சிலுவையிலே 3 ஆணியிலே தொங்கின தெய்வத்துக்கு நாம் பார்க்க நாம் விரும்பக்கூடிய ஒரு ரூபம் அவருக்கு இல்லை. அவருடைய சதைகள் கிழிந்து அவருடைய சரீரத்தின் ஒவ்வொரு அவயவங்கள் இருந்தும் இரத்தம் பீறிட்டு பாய்ந்து கொண்டிருந்தது. அந்த கல்வாரிக்கு நேராக நம்முடைய கண்களை திருப்புவோம் என்றால், அல்லேலூயா, எத்தனை பாடுகள், எத்தனை பாடுகள், எத்தனை வேதனைகள், எத்தனை துன்பங்கள், எத்தனை அவமானங்களை என் இயேசு சகித்தார். ஒரு மணவாளன் ஒரு மணவாட்டிக்காக. ஆமென், அல்லேலூயா. எப்படியாகலும் ஒரு மனிதனை மணவாட்டியாக மாற்ற வேண்டும் என்று அவர் விரும்பி தன்னை தான் அர்ப்பணித்து அந்த கேடடைந்தார். ஆமென், அல்லேலூயா. அவர் அசட்டை பண்ணப்பட்டார். எத்தனை நேரம் இயேசு அசட்டை பண்ணப்பட்டார், அதெல்லாம் நம்ம விரிவாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அல்லேலூயா. இயேசுவை பிடித்து கொண்டு போகிற இடங்களில் எல்லாம் அல்லேலூயா, அவரை விசாரிக்கிற இடங்களெல்லாம் அவர் அவமானப்படுத்தப்பட்டார். நமக்கு ஒரு தேவ பிள்ளைக்கு அல்லேலூயா, மணவாட்டியாக விரும்புகிற ஒரு தேவ பிள்ளைக்கு அவமானங்கள் உண்டு, அதை சகித்தேயாக வேண்டும். ஆமீன். மனுஷரால் புறக்கணிக்கப்படுவீங்க. ஆமீன். அல்லேலூயா. இங்கே ஒரு சூலமித்தியால் சொந்த சகோதரர்களால் புறக்கணிக்கப்பட்டால் மனுஷனால் புறக்கணிக்கப்பட்ட நிலைமைகள் வரும். வந்தால் அதை பார்த்து ஆச்சரியப்படாதுங்க. ஐயோ எனக்கு ஏன் இப்படி என்ன நினைக்காதுங்க. இது அனுமதிக்கப்பட்டது. இந்த புறக்கணிப்பை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் மாத்திரமே பரலோக ராஜ்யம் உங்களுக்காக காத்திருக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். ஆமீன். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, துக்கம் நிறைந்தவர். வாழ்க்கையிலே துக்கம். இயேசு நம்மை போல எல்லா பாடுகளையும் அனுபவித்தார். நம்மை விடவும் ஏன் அவர் கல்வாரி சிலுவையிலே இத்தனை பாடுகளையும் பட்டார் தெரியுமா? அவர் மாதிரியை பின்வைத்து போயிருக்கிறார். அவர் பட்ட பாடுகளில் நாமும் பாடுபட வேண்டும் என்று அவர் நமக்கான பாதைகளை வைத்திருக்கிறார். பாடு இல்லாமல் பரலோகம் இல்லை. ஆமீன். ஹல்லேலூயா. இயேசு கிரயம் செலுத்தி தான் நம்மை ரட்சித்திருக்கிறார். அப்படியானால் தெய்வ பிள்ளைகளே, பாடுபட்டோருக்கு தான் பரலோகம். ஆமீன். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. உருவாக்கப்படாத எந்த ஒரு பொருளும் அது பயன்படாது. கிறிஸ்துவால் உருவாக்கப்பட்டால் மாத்திரமே நான் பயன்பட முடியும். ஆமீன். ஹல்லேலூயா. ஆகவே இங்கே இயேசு துக்கம் நிறைந்தவராய் இருந்தார், பாடு அனுபவிக்கிறவருமாயிருந்தார். பாடுகள் அவர் கடைசி சொட்டு ரத்தம் வரையிலும், அவருடைய ஜீவன் போகிறது வரையிலும் சரீரத்திலே பாடுகளை பட்டார். என்ன நம்ம பார்த்தோன்னா, அவரை எத்தனை முறை அவர்கள் காரி முகத்தில் துப்புனாங்க. அவர் அலக்களிக்கப்பட்டார், அவர் எல்லாராலும் நிந்திக்கப்பட்டார், அவமானப்படுத்தப்பட்டார். இது ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் வைத்திருக்கிற சில பாதைகள். ஹல்லேலூயா. இது ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் கர்த்தர் அனுமதிக்கப்பட்ட பாதைகளை. ஆமீன். இதை கடந்து தான் நாம் போக வேண்டும். ஆமீன். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார். ஆமீன். அவரை எண்ணாமற் போனோம். அநேக நேரங்களில் பாடுகள், இதே மாதிரி துன்பங்கள், கஷ்டங்கள், துயரங்கள் வரும்போது நாம் அவரை விட்டு தூரமாய் போகிறோம். அவரை எண்ணாமற் போகிறோம். அவருடைய முகத்தை நாம் நினைக்காமற் போகிறோம். பாடுகள் வாழ்க்கையில் வரும்போது, வேதனையான அனுபவங்கள் வரும்போது, கஷ்டங்கள், நெருக்கங்கள், உபத்திரவங்கள் வரும்போது, துக்கம், கண்ணீர் வரும்போது இயேசுவின் கல்வாரி சிலுவையை ஒரு தேவ பிள்ளை நோக்க வேண்டும், நோக்கி பார்க்க வேண்டும். சிலுவையை நோக்கி பார்த்த முகங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போனதில்லை. ஆமென். அல்லேலூயா. அவரை நோக்கி பாருங்க பார்ப்போம். அவர் சிலுவையிலே பட்ட அந்த வேதனைகள், பாடுகளை நம்ம கண்ணுக்கு முன்னாக கொண்டு வந்து அதை ஒன்றொன்றாக தியானிக்கும் போது, ஐயோ என்னுடைய பாடுகள் சாரமில்லை ஆண்டவரே, இது பரவாயில்லப்பா, இந்த பாதையை கடக்க நீர் எனக்கு மாதிரியை வைத்து போயிருக்கிறீர், உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி அல்லேலூயா இந்த பாதையை நான் கடந்து விடுவேன் என்கிறதான ஒரு நல்ல நோக்கம் ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய இருதயத்திலும் வேண்டும். ஆமீன். அந்த நேரத்தில் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போகிறதோ, கர்த்தரை முறுமுறுக்கிறதோ, கர்த்தருடைய அன்பை விட்டு தூரமாய் போகிறதோ அல்ல அழகு. அது ஒரு மணவாட்டிக்கு அழகல்ல. மணவாட்டிக்கு வெயில் உண்டு. ஆமீன். ஹல்லேலூயா. மணவாட்டிக்கு வெயில் உண்டு. மணவாட்டி எல்லாராலும் புறக்கணிக்கப்படுகிற ஒரு அனுபவம் உண்டு.
ஆமீன், ஹல்லேலூயா. ஆகவே தான் இங்கே இயேசு அந்த மாதிரியை வைத்து போயிருக்கிறார். ஆமீன். இன்னும் நாம் வாசித்தோம்னா யோபு சொல்லும்போது சொல்லுவார், யோபுவின் புஸ்தகத்தில் சொல்லுவார், வெயில் எரிக்காததற்கு முன்னே. அப்போ வெயில் ஒரு மனிதனை எரிக்கிறது. அப்போ வெயில் ஒரு மனிதனை எரிக்கக்கூடிய அளவுக்கு, ஒரு வெயில் என்று சொல்லும்போது ஒரு சூடான அனுபவத்தை குறிக்கிறது. யாருமே விரும்பாத ஒரு அனுபவம். இந்த நாட்களில், இந்த ப்ரெசண்ட்டு சுச்சுவேஷனில், இப்போ உலகத்தில் என்ன சுட்டெரிக்கிற வெயில், நம்மளால் தாங்க முடியல, தாங்க முடியல. எல்லாரும் வீட்டுக்குள்ளே முடங்கி இருக்கிறோம். அல்லேலூயா. அப்போது ஒரு தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே வெயில் ஒரு மணவாட்டியை உருவாக்குகிறதாக இருக்கிறது. இன்னும் அவர் சொல்லும்போது சொல்லுவார், யோபுவின் புஸ்தகம் 30வது அதிகாரம் அதனுடைய 27, 28 பார்த்தீங்கன்னா, அல்லேலூயா, உபத்திரவ நாட்கள், வெயில் ஒரு உபத்திரவ நாட்கள். ஆமீன், ஹல்லேலூயா. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே வெயில் என்பது ஒரு உபத்திரவம், அவனால் தாங்க முடியாத ஒரு உபத்திரவம் தான் வெயில். அல்லேலூயா. என் தோல் என் மேல் கருத்து போயிற்று, என் எலும்பு உஷ்ணத்தினால் காய்ந்து போயிற்று. அப்போது வெயில் உபத்திரவம் அல்லது பாடுகள் அல்லது பிரயாசங்கள் அல்லது வேதனைகள், துன்பங்கள் என்பது ஒரு மனுஷனுடைய சரீரத்தையும் ஒடுக்குகிறது, அவனுடைய ஆத்மாவையும் அது ஒடுக்குகிறது. ஆனால் அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை கர்த்தரை விட்டு தூரம் போகாதபடிக்கு கர்த்தர் அவனை பாதுகாத்து கொள்வார். ஆமேன், ஹல்லேலூயா. ஒரு மணவாட்டி உருவாக்கப்படுகிறது சாதாரண விஷயம் அல்ல. ஹல்லேலூயா. அநேக ப்ராசஸ் வழியாகத்தான் கர்த்தர் ஒரு மணவாட்டியை உருவாக்கி ஆயத்தப்படுத்தி மணவாளனாகிய கிறிஸ்து பரலோகத்திற்கு நேராக அழைத்து செல்வார். ஆமேன். ஏனோ தானோ என்று வாழ்ந்து உலக பிரகாரமாக மனதும் மாமிசமும் விரும்பினபடி உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரித்தபடி எப்படியும் கிறிஸ்தவன் என்ற பெயரோடு வாழ்ந்தால் மட்டும் பரலோகத்திற்கு போய்விட முடியாது. அநேக பாடுகளையும் உபத்திரவங்களையும் துன்பங்களையும் துக்கங்களையும் கஷ்டங்களையும் அனுபவித்து கிறிஸ்துவோடு கூட அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி போகிற ஒரு தேவ பிள்ளை மாத்திரமே, ஆமேன், ஹல்லேலூயா, மணவாட்டி என்கிறதான ஒரு அந்தஸ்தை பெறுகிறாள். ஆமேன், ஹல்லேலூயா. இன்னும் நான் பார்த்தோன்னா யோனாவின் புஸ்தகத்தில் 4 அதிகாரத்தில் பார்த்தோன்னா, யோனா வெயில் வந்தபோது அவர் என்ன செய்தார் தெரியுமா? தலையில் வெயிலடி பட்ட உடனே மனமடிவானார். மனமடிவுகள் வரும், உபத்திரவங்கள் வரும்போது வாழ்க்கையிலே மனமடிவுகள் வருவது உண்மைதான். ஆமேன். அப்போ அவர் சாக வேண்டும் என்று விரும்புகிறார். சிலர் உபத்திரவத்தை தாங்க முடியாமல் இனி செத்தால் போதும், மரித்து போகிறது நல்லது என்று நினைத்து கொண்டிருக்கிறீங்களா? இல்லை தேவ பிள்ளைகளே, இந்த உபத்திரவம் உன்னை உடைத்து சின்ன பின்னமாக்கி போடுவதற்கல்ல. இந்த உபத்திரவம் உன்னை உருவாக்கி உன்னை புதிய ஒரு சிருஷ்டியாக மாற்றி மணவாளனாகிய கிறிஸ்துவுக்கு ஏற்ற ஒரு மணவாட்டியாக உருவாக்குவதற்கு என்பதை மறந்துவிட வேண்டாம். ஆமேன், ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, ஹல்லேலூயா. யோனாவை போல எரிச்சல் வேண்டாம். ஆமேன். எரிச்சலான அனுபவங்கள் வேண்டாம். ஹல்லேலூயா. மனமடிவுகள் வேண்டாம். சில காரியங்கள், சில இந்த உலகத்தில் சில பாடுகளை கர்த்தர் அனுமதிக்கும் போது சிலர் அப்படிதான் கர்த்தரை விட்டு தூரம் போய் மரித்து போகிற இதை விட சாகிறது நன்றாக இருக்குமே என்று நினைக்கிறாங்க. அப்படி நாம் ஒருபோதும் நினைக்கிறவர்களாக இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளை உருவாக்குகிற விதங்கள் சற்று வித்தியாசமானது. ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதான அந்த மகிமையான பரலோகத்தில் அநேக வாசஸ்தலங்கள். இந்த உலகத்தில் எத்தனை பாடுகளை அனுபவிக்கிறீங்களோ, எவ்வளோ கஷ்டப்படுகிறீங்களோ, நெருக்கப்படுகிறீங்களோ, எவ்வளோ உடைக்கப்பட்டீங்களோ, அவ்வளவுக்கு அதிகமான மேன்மையை நீங்கள் பெற முடியும். ஆமென், ஹல்லேலூயா. ஒரு கோதுமை மணியானது அது தனித்திருந்தால் அதனால் எந்த பயனும் இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. அந்த கோதுமை மணியானது ஹல்லேலூயா நிலத்தில் விழுந்து செத்ததே ஆனால் அது அதிக பலனை கொடுக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஆமென், ஹல்லேலூயா. யாக்கோபு தன்னுடைய மாமனாகிய லாபானிடத்தில் சொல்லுவான், நான் உமக்காக 14 வருடங்கள் உம்முடைய மந்தையை மேய்த்தேன், வெயிலில் பகலில் வெயிலில் இரவில் குளிர் என்னை வாட்டி வதைத்தது என்று சொல்லுவான். ஹல்லேலூயா. யாக்கோபுக்கு சும்மா கிடைக்கலங்க 2 பரிவாரங்கள். நம்ம பாடுவோம், 2 பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். அவன் 2 பரிவாரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் வெயிலில் அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதித்தான். உலக பிரகாரமான ஒரு உழைப்பு அப்படி இருக்குமானால் பரலோக ராஜ்யத்தின் மேன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் சில வெயில்களை கர்த்தர் அனுமதிப்பார், அனுமதிப்பார். ஆமென். ஆகவே வெயில்கள் வரும்போது, உபத்திரவங்கள் வரும்போது ஒரு தெய்வ பிள்ளை பார்க்க வேண்டியது கர்த்தருடைய முகத்தை மாத்திரமே. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் ஒருபோதும் அந்த வெயிலில் நீங்கள் ஒடுங்கி கருகி அப்படி உலர்ந்து போக விடமாட்டார். ஆமென். அந்த இடத்திலே அவர் கரம் தூக்கி மறுபடியும் நம்முடைய நிலையிலே அவர் நிறுத்த வல்லமை உள்ள தேவன். அதோடு அழிந்து போக என் தேவன் விடமாட்டார். ஏசாயா தீர்க்க தரிசனம் 25:4 பார்த்தீங்கன்னா, கொடூரமானவனின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளம் போல வரும்போது அவர் வெயிலுக்கு எப்படி இருப்பாரா? ஒதுங்கும் நிழலாக இருப்பார். அதன் கடைசி வசனத்தில் ஏசாயா தீர்க்க தரிசனம் 25:4 கர்த்தர் ஒரு தேவ பிள்ளைக்கு வெயிலுக்கு ஒதுங்குகிற நிழலாக இருப்பார். ஒரு மனிதன் வனாந்தரத்தில் நடந்து சென்றால் அவனுக்கு எங்கேயுமே ஒதுங்க முடியாது, எங்கேயுமே மரம் இருக்காது, நிழல் இருக்காது. அது மாதிரி சிலர் சில இடங்களில் வெயிலில் பிரயாணம் போவாங்க, எங்கே ஒரு மரத்தடி கிடைக்கும் அதன் நிழலில் இளைப்பாறலாம் என்று. ஹல்லேலூயா. தெய்வ பிள்ளைகளை இன்றைக்கு பாடுகள் பிரயாசங்களில் நொந்து போயிருக்கிறீங்களா? உங்களுக்கு நிழலாக கர்த்தர் இருப்பார். ஆமென், ஹல்லேலூயா. அவர் ஒருபோதும் கைவிடுகிற தேவன் அல்ல. சங்கீதங்களின் புஸ்தகத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் 121வது சங்கீதம் 5வது வசனத்திலே, கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். நீ எப்பேற்பட்ட வெயிலான கொடுமையான அனுபவங்களிலே, ஹல்லேலூயா, ரொம்ப மோசமான அனுபவங்களிலே, ஹல்லேலூயா, ரொம்ப கடினமான பாதைகளை கடந்து சென்று கொண்டு இருந்தாலும் வலது பக்கத்திலே கர்த்தர் இருக்கிறார் என்பதை மறந்து விட வேண்டாம். நீங்கள் பயணிக்கிற ஒவ்வொரு பாடுகளின் மத்தியிலும், ஒவ்வொரு வேதனைகளின் மத்தியிலும், ஒவ்வொரு உபத்திரவங்கள் மத்தியிலும், ஒவ்வொரு துன்பங்கள், கஷ்டங்கள், நெருக்கங்கள் மத்தியிலும் கர்த்தர் வலது பக்கத்திலே இருக்கிறார் என்பதை மறந்து விட வேண்டாம். அவர் வலது பக்கத்திலே உங்களுக்கு நிழலாக இருக்கிறார். அதுதான் தேவ பிள்ளையை இன்று வரையும் நீங்கள் விழுந்து விடாதபடிக்கு, நீங்கள் இந்த உலகத்திலே கர்த்தரை மறுதலிக்காதபடிக்கு, ஹல்லேலூயா, கர்த்தரை விட்டு தூரம் போகாதபடி இன்னும் அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறீங்கன்னா ஒன்றே ஒன்று தான், வலது பக்கத்திலே அவர் உங்களுக்கு நிழலாக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. வியாதியின் கொடுமையினால் ஒடுங்கி போயிருக்கிற தேவ பிள்ளையே, நீ இதுவரையும் ஹல்லேலூயா உன்னை நடத்தினவர் கர்த்தர், இனிமேலும் அவர் நடத்துவார். ஏன் தெரியுமா? அவர் உனக்கு வலது புறத்திலே உனக்கு நிழலாக இருக்கிறார். வல பக்கத்திலே கர்த்தர் உனக்கு நிழலாக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஆகவே இந்த காலை வேளையிலே ஒரு மணவாட்டியை உருவாக்குகிற ஒரு மணவாளன், ஹல்லேலூயா, சில ப்ராசஸ் வழியாகத்தான் மணவாட்டியை கர்த்தர் கடத்தி கொண்டு போகிறார், கடத்தி கொண்டு போகிறார். ஆமென், ஹல்லேலூயா. உலக பிரகாரமாக ஒரு வேலைக்கு நீங்கள் போகணுன்னா எந்த ஸ்டேட்டஸில் எந்த அளவுக்கு உயர்ந்த ஜாப்பு நீங்கள் தேடுறீங்களோ அதற்கேற்ற எக்ஸாம் நீங்கள் எழுத வேண்டியிருக்கும். எக்ஸாம் எழுதணும், ஒரு பரீட்சை எழுதணும். பரீட்சை எழுதி அது ஃபெயில் ஆனால் நீங்கள் நினைத்த அந்த வேலை, நீங்கள் எதிர்பார்த்த அந்த வேலை உங்களுக்கு கிடைக்காது. ஹல்லேலூயா. திரும்ப திரும்ப படித்து, திரும்ப திரும்ப படித்து அந்த எக்ஸாமிலே பாஸ் ஆகும்போது நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கிறது. ஒரு உலக பிரகாரமான வேலைக்கு உலகத்தால் எவ்வளவு உருவாக்கப்படுறீங்க, எவ்வளவு படிக்கிறீங்க. அப்படியானால் அந்த பரலோக ராஜ்யத்தின் மேன்மையை அடையும்படியாக மணவாளனாகிய கிறிஸ்து தன்னுடைய சுய இரத்தத்தை சிந்தி சம்பாதித்த தேவ பிள்ளைகளை உங்களை அவர் உருவாக்குவதற்கு சில பாடுகளை, சில ப்ராசஸ் இந்த உலகத்தில் வைத்திருக்கிறார். இதை கண்டு கலங்காதபடிக்கு தேவ சமூகத்திலே தாழ்மையோடு கர்த்தர் அனுமதித்த பாதைகளை ஏற்றுக்கொண்டு அவருடைய சமூகத்திலே தாழ்மையோடு செபித்து முன்னே செல்வீர்கள் என்றால் கர்த்தர் உங்கள் வலது பக்கத்திலே நிழலாயிருந்து பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உங்களை சேதப்படுத்தாதபடிக்கு உங்களை பாதுகாத்து அந்த பரலோக ராஜ்யத்திலே உங்களை கொண்டு போய் சேர்ப்பார். ஆமென், ஹல்லேலூயா. வெயில் என்மேல் பட்டது, கரி கருத்து போனது உண்மைதான். உபத்திரவங்கள் பாடுகள் வரும்போது சோர்ந்து போகிறது உண்மைதான். மனமடிவாகி போகிறது உண்மைதான். ஆனால் ஒன்றிலும் விழுந்து போகாதபடி இன்றைக்கு வரைக்கும் கர்த்தருக்குள்ளே நிலை நிற்கிறீர்களே, ஏன் தெரியுமா? அவர் உங்கள் வலது பக்கத்திலே உங்களுக்கு நிழலாயிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. உன்னத பாட்டின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 14வது வசனத்திலே, கன்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களிலும் மறைவிடங்களிலும் தங்குகிற என் புறாவே, உன் முக ரூபத்தை எனக்கு காண்பி, உன் சத்தத்தை நான் கேட்கட்டும், உன் சத்தம் இன்பமும் உன் முக ரூபம் அழகுமாயிருக்கிறது என்றார். ஆமென். இத்தனை பாடுகள், பிரயாசங்கள், துக்கங்கள், கஷ்டங்கள், நெருக்கங்கள், உபத்திரவங்களை அனுபவித்த ஒரு மணவாட்டியை பார்த்து கர்த்தர் கூப்பிடுகிறார். அந்த மணவாட்டியின் புகலிடம் கன்மலையின் வெடிப்பு, சிகரங்களின் மறைவு. ஆமென், ஹல்லேலூயா. தங்குகிற என் புறாவே, உன் முக ரூபத்தை எனக்கு காண்பி. ஆமென். சூலமித்தியாள் சொல்கிறாள், கருத்து போயிருக்கேன், நீ கருப்பாக இருந்தா என்ன, நீ எப்படி இருந்தால் என்ன, மணவாளனாகிய கிறிஸ்து உன்னை விரும்புகிறார், உன்னை நேசிக்கிறார். ஆமென். உலகத்தின் பாடுகள் ஒருபோதும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு உங்களை பிரிக்காது, பிரிக்காது. ஆமென். ஹல்லேலூயா. உலகத்தில் படுகிற உபத்திரவங்கள், வேதனைகள், நெருக்கங்கள், கண்ணீர்கள், துக்கங்கள் ஒருபோதும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்காது. கர்த்தர் கூப்பிடுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கன்மலை வெடிப்புக்குள்ளே அவர் மறைத்து வைத்து பாதுகாக்கிற தேவன். தீங்கு நாளிலே கூடார மறைவிலே மறைத்து வைத்து, ஆனால் ஒரு நாள் கன்மலையின் உயரத்திலே சிகரத்திலே கொண்டு உயரத்திலே வைக்கிற தேவன். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா என்பதை தேவ பிள்ளைகள் மறந்து விட வேண்டாம். இப்போ கர்த்தர் ஒரு மணவாளன் மணவாட்டியை தேடி வருகிறார். ஆமென். வெயில் பட்டு கஷ்டப்பட்டு நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு தன் ஆத்துமாவை காத்து கொண்ட ஒரு மணவாட்டியை கர்த்தர் பார்த்து கேட்கிறார், என் புறாவே, ஹல்லேலூயா, உன் முக ரூபத்தை எனக்கு காண்பி. ஆமென். ஹல்லேலூயா. அழகற்றதாக இருக்கலாம், ஆமென், சௌந்தரியம் இல்லாமல் இருக்கலாம், உலக பார்வைக்கு எந்த அழகும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மணவாளன் விரும்புகிற அழகு, ஹல்லேலூயா, அது எப்பேற்பட்டதாக இருந்த உபத்திரவத்தின் குகையிலே புடமிடப்பட்ட ஒரு மணவாட்டியை தான் மணவாளன் விரும்புகிறான். உன் முக ரூபத்தை எனக்கு காண்பி, உன் சத்தத்தை நான் கேட்கட்டுமே. ஹல்லேலூயா. இத்தனை உபத்திரவங்கள் மத்தியிலே உன் சத்தம் இன்றைக்கு எப்படி இருக்கிறது தேவ பிள்ளையே? கர்த்தரை மறுதலிக்கிற சத்தமா இல்லை? ஆண்டவரே, இன்னும் உம்மை நேசிக்கிறேன், இன்னும் உம்மை அதிகமாய் நேசிக்கிறேன் என்கிற சத்தம் நம்மிடத்தில் கேட்கிறதா? சூலமித்தியாள் இவ்வளவு கஷ்டங்கள் நெருக்கங்களை பட்ட பிறகு கூட அவள் தன்னுடைய ஆத்ம நேசரை தேடி அலைகிறாள். எங்கே என்னுடைய நேசர், எங்கே, யாராவது பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்க என்று தேடி அலைகிறாள். இப்போ ஏற்பட்ட ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். உன் முகரூபத்தை எனக்கு காண்பி, உன் சத்தத்தை நான் கேட்கட்டும், உன் சத்தம் எனக்கு இன்பம், உன் முகரூபம் அழகுமாயிருக்கிறது. எப்பேற்பட்ட நிலைமையில் இருந்தாலும் எல்லாராலும் வெறுக்கப்பட்டு, அல்லேலூயா, எல்லாராலும் ஒதுக்கப்பட்டு, எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட ஒரு நிலைமையில் இருக்கிற உன்னுடைய முகம் கர்த்தருடைய பார்வைக்கு அழகாக இருக்கிறது. ஆமென். நீ அழுது கொண்டிருக்கிற உன்னுடைய சத்தம் கர்த்தருடைய பார்வைக்கு இன்பமாய் இருக்கிறது. ஏன் தெரியுமா? அவர் மணவாளன். அந்த மணவாளனாகிய கிறிஸ்து தனக்காக உருவாக்கி எடுத்த மணவாட்டி எப்பேற்பட்ட நிலைமையில் இருந்தாலும் அவளுடைய அழகும் அவளுடைய சத்தமும் அவருக்கு பிரியமாயிருக்கிறது. உலகம் ஒருவேளை வெறுக்கலாம், ஆனால் கர்த்தர் வெறுக்க மாட்டார். ஆமேன். இந்த காலை வேளையில் அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஹல்லேலூயா, எத்தனை போராட்டங்கள், பிரச்சனைகள், நிந்தைகள், அவமானங்கள் வந்தாலும் சகித்து தேவ சமூகத்திலே நிலை நிற்கிற தேவ பிள்ளையே, உன் முக ரூபத்தை கர்த்தர் பார்க்க விரும்புகிறார். அது எப்படி உலகத்தின் பார்வைக்கு அவலட்சணமாக இருந்தால் கூட என் தேவனுடைய பார்வைக்கு அது அழகாக இருக்கிறது. உலகத்தின் பார்வையில் உங்கள் சத்தம் பிடிக்காமல் இருக்கலாம், கர்த்தருடைய பார்வைக்கு அது இன்பமாக இருக்கட்டும். ஆமேன். ஹல்லேலூயா. இந்த வார்த்தைகளுக்கு நேராக நம்மை அர்ப்பணிப்போமா? கிறிஸ்துவின் அன்பை விட்டு ஒன்றும் உங்களை பிரிக்காதபடி பார்த்து கொள்ளுங்கள். மணவாளனாகிய கிறிஸ்து தன்னுடைய மணவாட்டியாகிய உங்களை மனையை சேர்த்து கொள்ள அதி சீக்கிரமாக வரப்போகிறார். ஆமேன். அவரை சந்திக்க ஆயத்தப்படுவோமா? கண்களை மூடி ஜெபிப்போம். தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, சூலமித்தியாள் சொல்கிறாள், வெயில் என் மேல் பட்டது, அல்லேலூயா, ஆகவே நான் கருத்து போனேன், ஆனாலும் நான் அழகாயிருக்கிறேன். ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் உலகத்தில் எத்தனை உபத்திரவங்கள் பாடுகளை பட்டாலும் ஆண்டவரே உம்முடைய பார்வைக்கு நாங்கள் அழகானவர்கள். ஆண்டவரே, இந்த பாடுகள் உபத்திரவங்கள் உம்முடைய அன்பை விட்டு எங்களை பிரிக்காதபடி, இதை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் பிரிக்காதபடி கர்த்தர் காத்துக்கொள்வீராக. ஒரு உத்தம மணவாட்டியாக உமக்கு முன்பாக நிற்க தகுதி உள்ளவர்களாக ஒவ்வொருவரையும் மாற்றுவீராக. ஆண்டவரே, பாடுகள், பிரயாசங்கள், வேதனைகள், துக்கங்கள், கஷ்டங்களில் இருக்கிற பிள்ளைகளை கர்த்தாவே நீர் வலது பக்கத்திலே நிழலாய் இருக்கிறீர் என்பதை உணர்ந்து கொள்ள செய்வீராக. கர்த்தர் அப்படி செய்கிற கிருபைக்காய் நன்றி. தொடர்ந்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் நடத்துங்க. உமக்கு பிரியமான ஒரு மணவாட்டியாக எங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தகுதிப்படுத்தி, ஆயத்தப்படுத்தி, பரிசுத்தப்படுத்தி பாதுகாத்து கொள்வீராக. முடிவு பரியந்தம் பாதுகாத்து கொள்வீராக. கர்த்தாவே, நீர் அப்படி செய்து ஆண்டவரே ஹல்லேலூயா எங்கள் ஒவ்வொருவரையும் உருவாக்கி அந்த பரலோக ராஜ்யத்தின் மேன்மையை நாங்கள் ஆண்டவரை பெற்றுக்கொள்ளும்படியாக எங்களை ஒவ்வொரு நாளும் உருவாக்குவீராக. உங்கள் நாமம் மகிமைப்படட்டும். கேட்கிற பிள்ளைகளை கர்த்தாவே ஹல்லேலூயா உங்கள் கிருபைக்குள்ள மறைத்து ஆண்டவரை உமக்குள்ள பலனடைய கிருபை செய்யுங்க. கர்த்தர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. ஆசீர்வதி. இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.